வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை மடத்துக்குளத்தில் எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும், ராசிபுரத்தில் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும், நெகமத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பெத்தப்பம்பட்டியில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும், காங்கேயத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் வேலூரில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், தாளவாடியில் தொண்ணூறு ரூபாய்க்கும், நாமக்கல்லில் எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மலையடிப்பாளையத்தில் நூறு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தேங்காயின் விலை முத்தூரில் இருபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் இருபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பவானியில் இருபத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கருமந்துறையில் இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், வடமதுரையில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. திருப்பூரில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஆனைமலையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. களியக்காவிளையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொண்டாமுத்தூரில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தேனியில் இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், நெகமத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கோவையில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அரச்சலூரில் இருபத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், பல்லடத்தில் இருபத்தி ஐந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும், குன்னத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், ஓமலூரில் இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது.
காங்கேயத்தில் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் இருபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும், பேராவூரணியில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஒட்டன்சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும், காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.